எம்ஜிஆர் எந்த அதிகார பதவியில் இல்லாத போதும் பல்வேறு நாடுகளின் அழைப்பை ஏற்று அந்நாடுகளுக்கு சென்றுள்ளார். நடிகராக இருந்த ஒருவரை அவரது மக்கள் சேவைக்காக பல்வேறு உலக நாடுகள் அழைப்பு அனுப்பி கௌரவித்தது எம்ஜிஆருக்கு மட்டுமே உள்ள தனி சிறப்பு அது. சிறு வயதில் நாடகத்தில் நடிப்பதற்காக எம்ஜிஆர் ரங்கூனுக்கு சென்றுள்ளார். பின்னர் 1965ஆம் ஆண்டு இலங்கையில் தொண்டு அமைப்புகள், பத்திரிகை சங்கங்கள் எம்ஜிஆருக்கு அழைப்பு விடுத்தன. அதை ஏற்று நடிகை சரோஜாதேவி, ஆர்.எம். வீரப்பன் உள்ளிட்டோருடன் இலங்கை சென்ற எம்ஜிஆரை விமான நிலையத்தில் ஆயிரக்கணக்கான தமிழர்கள் வரவேற்றனர். முன்னும் பின்னும் பைலட் கார்கள் அணிவகுக்க எம்ஜிஆருக்கு இலங்கை அரசு சிறப்பான வரவேற்பு அளித்தது. சுமார் 15 கிலோமீட்டர் தூரம் சாலையின் இருபுறமும் மக்கள் திரண்டு நின்று வாழ்த்தொலி எழுப்பி வரவேற்றனர். யாழ்ப்பாணம் விளையாட்டு மைதானத்தில் நடந்த வரவேற்பு கூட்டத்துக்கு இலங்கை நீதிபதி தம்பையா தலைமை தாங்கினார். அவர் பேசுகையில், எம்ஜிஆர் சிறந்த கலைஞர் மட்டுமல்ல, சிறந்த கொடையாளி. என் வாழ்நாளில் இந்த பகுதியில் இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை பார்த்ததில்லை. தன்னை காண இலங்கையிலும் பெரும் கூட்டம் கூடும் என்பதை எம்ஜிஆர் நிரூபித்து விட்டார் என்றார். இலங்கை பிரதமர் டட்லி சேனாயா காவை மரியாதை நிமித்தமாக சந்தித்த எம்ஜிஆர் அவருக்கு தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் தந்தத்தால் செய்யப்பட்ட நேரு சிலையையும் தன் சார்பில் தந்தத்தில் ஆன மேஜை விளக்கையும் பரிசளித்தார். சிங்கள திரைப்பட கலைஞர்கள் சார்பில் இலங்கை விஜயா ஸ்டூடியோவில் எம்ஜிஆருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது. தான் பிறந்த கண்டி தலைநகரையும் சென்று பார்த்தார். 1965 அக்டோபர் 22ஆம் தேதி கொழும்பு விளையாட்டரங்கில் எம்ஜிஆருக்கு பிரம்மாண்டமான வரவேற்பு விழா நடந்தது. இலங்கை உள்நாட்டு அமைச்சர் தகநாயகா வரவேற்புரை வழங்கினார். அப்போது பலத்த மழை. அப்படியும் எம்ஜிஆரின் பேச்சை லட்சக்கணக்கானோர் நனைந்தபடியே கேட்டனர். இலங்கை கலாச்சாரத்துறை அமைச்சர் காமினி ஜெயசூர்யா எம்ஜிஆருக்கு நிருத்திய சக்கரவர்த்தி என்ற பட்டம் வழங்கி சிறப்பித்தார். சிங்கப்பூரின் வளர்ச்சிக்கு நிதி திரட்ட கலை நிகழ்ச்சிகள் நடத்த வருமாறு அந்நாட்டு அரசு எம்ஜிஆருக்கு 1972 அழைப்பு அனுப்பியது. அதை ஏற்று ஜெயலலிதா, முத்துராமன், நாகேஷ் உள்ளிட்டோருடன் சிங்கப்பூருக்கு எம்ஜிஆர் சென்று கலை நிகழ்ச்சிகள் நடத்தினார். இந்தி நடிகர் சசி கபூர் வந்திருந்தார். கலை நிகழ்ச்சிகளுக்கு ஏராளமான மக்கள் திரண்டு வந்தனர். சிங்கப்பூர் மேயர் எம்ஜிஆருக்கு வரவேற்பு அளித்தார்.
எலிசபெத் ராணிக்கு பிறகு வாகனங்கள் நிறுத்தப்பட்டு எம்ஜிஆருக்கு வரவேற்பு அளிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. எங்கள் குழுவினரின் கலை நிகழ்ச்சிகள் மூலம் சுமார் $1,00,000 வரை சேர்த்திருக்கும் என எண்ணுகிறேன். அந்த வரவேற்பை, அந்நாட்டின் வளர்ச்சியை என்னால் என்றுமே மறக்க முடியாது என்று 1973ஆம் ஆண்டு ஜனவரி மாத பிலிமாலயா இதழில் சிங்கப்பூர் பயணம் பற்றி எம்ஜிஆர் குறிப்பிட்டுள்ளார். மாஸ்கோவில் 1973இல் நடைபெற்ற சர்வதேச படவிழாவில் கலந்து கொள்ள வருமாறு எம்ஜிஆருக்கு ரஷ்ய அரசு அழைப்பு விடுத்தது. ரஷ்யா செல்லும் முன் டெல்லி சென்ற எம்ஜிஆருக்கு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ரஷ்ய படவிழாவில் எம்ஜிஆர் கலந்து கொண்டார். இந்திய அரசின் சார்பில் அப்போது செய்தி ஒலிபரப்புத்துறை அமைச்சராக இருந்த I.K. Gujral என்றவர் கலந்து கொண்டு பேசினார். படவிழா பிரதிநிதிகளுக்கு எம்ஜிஆரை அவர் அறிமுகம் செய்து வைத்தார். தமிழகத்தில் அவரது செல்வாக்கு பற்றியும் அவரது படங்களின் மகத்தான வெற்றிகள் பற்றியும் எடுத்துரைத்தார். லெனின்கிராடு நகருக்கும் எம்ஜிஆர் சென்றார். ரஷ்ய வானொலி நிலையத்தினர் அவரை பேட்டி கண்டு அதை ரஷ்ய மொழியில் ஒலிபரப்பினர். பின்னர் மாஸ்கோவில் இருந்து லண்டனுக்கு சென்றார் எம்ஜிஆர். லண்டன் தமிழ் சங்கத்தின் சார்பில் எம்ஜிஆருக்கு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு ஏராளமான கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட எம்ஜிஆர் லண்டன் BBC வானொலிக்கு சிறப்பு பேட்டி அளித்தார். அங்கிருந்து பாரிஸ் நகருக்கு சென்று அங்கு பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கிழக்கு ஆப்பிரிக்கா சென்றுவிட்டு இந்தியா திரும்பினார். நடிகராக இருந்தபோது ஒரு நாட்டின் சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பெருமை எம்ஜிஆருக்கு மட்டும்தான் உண்டு. 1974ஆம் ஆண்டு மொரீசியஸ் நாட்டின் அழைப்பை ஏற்று அந்நாட்டு சுதந்திர தின விழாவில் சிறப்பு விருந்தினராக எம்ஜிஆர் கலந்து கொண்டார். 1974ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களின் அழைப்பை ஏற்று எம்ஜிஆர் அமெரிக்கா சென்றார். அமெரிக்க அரசின் தூதர் வரவேற்று அழைத்துச் சென்றார். ஹவாய் பல்கலைக்கழகத்தில் அளித்த பேட்டியின் போது சிக்கலான கேள்விகளுக்கு எம்ஜிஆர் சாதுரியமாகவும் நேர்மையாகவும் பதிலளித்து வியப்பில் ஆழ்த்தினார். புகழ்பெற்ற மவுண்ட் சினாரியோ கல்லூரி சார்பில் அவருக்கு வரவேற்புதல் அளிக்கப்பட்டது. அரிசோனா பல்கலைக்கழக கௌரவ டாக்டர் பட்டம் அளிக்க முன்வந்த போது அதை ஏற்க எம்ஜிஆர் மறுத்துவிட்டார். ஜப்பான் உள்ளிட்ட கீழ்த்திசை நாடுகளில் படமாக்கி தயாரித்து இயக்கி எம்ஜிஆர் நடித்த படம் உலகம் சுற்றும் வாலிபன். நிஜத்திலும் அவர் உலகம் சுற்றும் வாலிபனாகத்தான் இருந்தார் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? ஆனால் அதுதான் உண்மை. உலகம் சுற்றும் வாலிபன் படத்தை தொடர்ந்து கிழக்கு ஆப்பிரிக்காவில் ராஜு என்ற படத்தை தயாரிக்க எம்ஜிஆர் திட்டமிட்டார். பின்னர் அரசியலில் அவர் தீவிரமாகிவிட்டதால் அப்படம் தயாரிக்கப்படவில்லை. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். இதை விட இன்னும் சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி நண்பர்களே.